Hi friends, welcome to A K Properties and Construction. இன்றைக்கி நம்ம மாதவரம் ஜங்ஷனில் நிற்கிறோம். நம்ம ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி இப்போ போய் பார்க்க போகிறோம். அந்த இந்த மாதவரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து, மாதவரம் ஆந்திரா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பத்து கிலோமீட்டர் நம்மளுடைய பெருங்காவூர் இருக்குது. அந்த பெருங்காவூரில் நம்மளுடைய சிஎம்டி அப்ரூவ்ட் லேஅவுட் இருக்குது. அந்த லேஅவுட் தான் பார்க்க போகிறோம். ஸோ போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக கமர்ஷியல் ஹவுசஸ், அது மட்டும் இல்லாமல் commercial buildings, residential houses, godowns, வேர் ஹவுஸ்ன்னு சொல்லி கம்ப்ளீட் பேக்கேஜ் இருக்கக்கூடிய ஒரு சிட்டியில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி நம்ம போய் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வடபெரும்பாக்கம். வடபெரும்பாக்கம் பற்றி எல்லாருக்குமே நிறையா தெரியும். செம்ம பீக்காக போயிட்டுருக்கு. இதில் கேவிடி போட்டிருக்க லேஅவுட் வந்து four thousand five hundred rupees K V T போட்டு வடபெரும்பாக்கத்தில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வடபெரும்பாக்கத்துலேருந்து நம்மளோட லேஅவுட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு four point five kilometres, four kilometres தான் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான ப்ராப்பர்ட்டி. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ப்ராப்பர்ட்டிக்கு இப்போ வந்துட்டோம். மொத்தம் ஆறரை ஏக்கரில் அமைஞ்சிருக்க இந்த ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க வந்திருக்கோம். இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல போட்ட லே அவுட்டு. இது சிஎம்டிஏ மற்றும் ரெரா அப்ரூவ்டு லே அவுட்டு. இந்த லே அவுட்டில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே thirty feet road, twenty feet ரோடுன்னு எல்லா விதமான ரோடுகளும் இதில் அமைஞ்சிருக்கு. இந்த லே அவுட் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வாங்கின கஸ்டமர்ஸ் தன்னுடைய சொந்த வீடுகளை, கனவு வீடுகளை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த லே அவுட்டில் மிக குறைந்த பிளாட்டுகளே இருக்குது. அதில் நம்ம வீடுகள் கட்டுவதற்காக, வீடை கட்டி கொடுவதற்காக சில பிளாட்டுகளை நம்ம இதில் பர்ச்சேஸ் பண்ணி அதில் நம்ம இப்போ வீடு கட்ட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டை பொறுத்த வரைக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட், ஒரு டுவெண்ட்டிக்கு தேர்ட்டி இந்த சைஸில் காம்பேக்டான ஒரு வீடை பட்ஜெட்டில் கட்டுறதுக்காக நம்ம வந்திருக்கோம். இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன் வீடு கட்ட போகிறோம். ஸோ முதல்ல சைட்டை பாருங்கள் நீங்கள். இதில் ரெண்டு பார்க்ஸ் இருக்குது, பெரிய பார்க்கு. எல்லாமே thirty feet road, twenty four feet road, twenty ரோடுன்னு வைடாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு காற்று வசதியோட, நல்லா சுற்றி நல்ல தண்ணி வசதியோடைய, ரெண்டாவது main road just five hundred மீட்டரில் மெயின் ரோடு இருக்குது. ஸோ அந்த ப்ராப்பர்ட்டி தான் இது. மாதாவரம் மெட்ரோலேருந்து ஜஸ்ட் டென் கிலோமீட்டர் வரக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டியில் நம்மளை சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் இந்த நம்ம ப்ராஜெக்டை பற்றி பேச போகிறோம். டீட்டெயிலாக பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மாதாவரம் ரவுண்டானால இருந்து இந்த இடத்துக்கு எப்படி வர்றது அப்படின்னு டீட்டெயிலாக பார்த்தீங்க. நம்ம இந்த இது வந்து நம்மளோட அடுத்த ப்ராஜெக்ட். நம்ம சொன்ன மாதிரி ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த ப்ராஜெக்ட்ல நம்ம வீடு கட்டி சேல் பண்றதுக்காக தான் இந்த பிளாட் எடுத்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஏற்கனவே இதை வாங்கின கஸ்டமர்ஸ்க்கு வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல போட்ட லே அவுட்டு. இதில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் நிறைய பேர் அவங்களே வாங்கி தன்னுடைய இண்டிவிஜுவல் ஹவுஸை ஏற்கனவே வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சில பில்டர்ஸ் கட்டி விற்கிறாங்க. அது நம்ம அதை தான் இப்போ நம்ம கோட்டும் பண்ணுறோம். சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் double bedroom hall kitchen the key கொடுக்குற மாதிரி ட்ரைனேஜு, சம்பு, வாட்டர் சம்பு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா போர் ஃபெசிலிட்டிஸ், மேலே ஹெட்ரூமு, கம்ப்ளீட்டாக கீ ஒப்படைக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த இடத்துல வந்து தேர்ட்டி சிக்ஸ் லேக்ஸுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம் டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன். இதுவே அவங்க வந்து எனக்கு வந்து கீழே வந்து ஒரு பெட்ரூம் போதும், ஒரு பெரிய ஹாலாக இருக்கணும் அப்படின்னு விரும்புறாங்க அப்படின்னு சொன்னால் கீழே ஒரு ஹால் ஒரு பெட்ரூம் கொடுத்துட்டு மேலே ஒரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்ட்டி சிக்ஸ் கோட் பண்ணுறோம். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆசைக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய நம்மகிட்ட டிசைன்ஸ் இருக்கு. ஸோ எந்த ஃபேஸில் அவங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதன் அடிப்படையில் அவங்கக்கிட்ட உட்காந்து ஆலோசித்து கட்டி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஸோ நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக இங்கே வீடுகள் வந்துட்டு இருக்கு. ஸோ சிஎம்டி அப்ரூவ்ட் லேஅவுட்ல சின்ன உங்க பட்ஜெட்ல நீங்க தாராளமா லக்ஸுரியான வீடு கட்ட விரும்புறீங்கன்னா தாராளமா இங்க வாங்க. நம்மளுடைய டீடைல்ஸ், கிளியர் டீடைல்ஸ் எல்லாமே இங்க கொடுத்துருக்கோம். நம்மளோட குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ நீங்க நேர்ல வந்தீங்கன்னா இன்னும் நிறைய நம்ம எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கலாம், நிறைய பேசலாம். ஸோ ஒரு நல்ல ஒரு லொகேஷன்ல உங்களுடைய ஆசைப்படுற இல்லத்தை நீங்க அடைஞ்சுக்கிறதுக்கு வாங்க, வந்து கண்டிப்பா பாருங்க. Thank you so much.